هُوَ الَّذِي جَعَلَ الشَّمْسَ ضِيَاءً وَالْقَمَرَ نُورًا وَقَدَّرَهُ مَنَازِلَ لِتَعْلَمُوا عَدَدَ السِّنِينَ وَالْحِسَابَ ۚ مَا خَلَقَ اللَّهُ ذَٰلِكَ إِلَّا بِالْحَقِّ ۚ يُفَصِّلُ الْآيَاتِ لِقَوْمٍ يَعْلَمُونَ.
அமர்வு நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சரியாக 6:45 நடைபெறும். பெண்கள் மேலேயே ஒதுச்செய்து தொழுதுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆண்கள் எல்லாம் அருகில் இருக்கும் பள்ளிக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆங்காங்கே வழிகளை நின்று கொண்டிருக்கும் சகோதரர்கள் தயவு செய்து தேநீர் அருந்திவிட்டு அரங்கத்தில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பெண்கள் பகுதியில் குழந்தைகளை கொஞ்சம் அமைதிப்படுத்தி வைங்க. அப்போ தான் பேசுகிற சப்ஜெக்ட் என்னன்னு புரியும். ரொம்ப சிரமம் எடுத்து வந்திருப்பீங்க, வந்துட்டு அதை தெளிவு அடையலை அப்படின்னா சரியாக வராது. அதனால் பெண்கள் உங்கள் பகுதிகளை நீங்கள் உங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். டேய் கீழே.
சுமார் 1500 வருஷங்களுக்கு முன் ஒரு நாள் இரவு, பயங்கர இருட்டு. வானத்துல மேகங்கள் எதுவும் இல்லை, நட்சத்திரங்கள் அழகா மின்னிட்டு இருந்தது. ஒரு முழு பௌர்ணமி நிலவு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுத்துட்டு மக்கள் இந்த நிலவை ரசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நிலவு திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல முழு நிலவையும் காணல. மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்த்தா நிலவு திருப்பியும் தோன்றும். இந்த இடைப்பட்ட வேலையில நிலவுக்கு என்ன ஆச்சு? பாம்பு சாப்பிட்டுச்சா? சிரிக்காதீங்க, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் மக்கள் இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க.
இந்த குறுந்தகடுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இது போன்ற சில கேள்விகளுக்கு விடை தெரிஞ்சுக்க போறோம். பூமியோட வடிவம் என்ன, அதுல மக்கள் எங்க வாழ்றாங்க, இரவும் பகலும் எதனால ஏற்படுது, ஏன் கோடை காலங்கள்ல சூடு அதிகமாக இருக்கு, அமாவாசை பௌர்ணமினா என்ன, இது போன்ற பல கேள்விகளுக்கு விடைகளை இந்த குறுந்தகடுல பார்க்கலாம். அப்புறம் முதல்ல நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்ல, சந்திரன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி, அதை பாம்பு விழுங்கல, அது சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்ற ஒரு நிகழ்வு. சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஏன் நிகழுது அப்படிங்கிறதையும் இந்த குறுந்தகடுல பார்க்கலாம். பூமி இது போன்ற ஒரு தட்டையான வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சாங்க. ஏன்? ஏன்னா நம்ம வந்து ஒரு கட்டிடத்து மாடியில இருந்தோ இல்ல ஒரு ஹைட்ல இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரிதான் நமக்கு பூமி தெரியுது. ஆனா இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, பூமி ஆக்சுவலா இந்த மாதிரி தட்டையா இல்லாம ஒரு உருண்டை வடிவத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூமி ஒரு உருண்டை வடிவில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு பந்து போன்ற அமைப்பு தான் வந்து பூமியின் வடிவம். இது போன்ற அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இதுல மக்கள் எங்க வாழ்றாங்க? இங்க மேல வாழ முடியும் அப்படிங்கிறது எல்லாராலையும் நினைச்சு பார்க்க முடியும். ஏன்னா இங்க வந்து மக்கள் நிக்க முடியும் அப்படின்னு. ஆனா கீழ்ப்பகுதியில மக்கள் வாழ முடியுமா? இங்க இருக்கிற மக்கள் கீழே விழுந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. பூமியில எல்லா பகுதியிலையும் மக்கள் வாழறாங்க. எப்படி கீழ்ப்பகுதியில இருக்கிற மக்கள் விழாம இருக்காங்க அப்படின்னு பார்த்தா பூமியின் புவியீர்ப்பு விசை தான் காரணம். அதாவது பூமியின் புவியீர்ப்பு விசை பூமியை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களையும் பூமியை நோக்கி இழுக்குது. பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது மனிதர்களையும் சேர்த்து பூமியை நோக்கி இழுக்குது. அதனாலதான் வடபகுதி மற்றும் தென்பகுதி எங்க இருந்தாலும் மக்களால பூமியின் மேல் பரப்புல வாழ முடியும். சரி, அவங்க இடத்துல இருந்து மக்கள் வந்து மேல கீழே குதிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இப்ப இங்க ஒருத்தர் இருக்காரு, இப்படி மேல குதிச்சாங்கன்னா என்ன ஆகும்? திருப்பி கீழே பூமியை நோக்கி வந்துடுவாரு. இப்ப பந்து இப்படி மேல தூக்கி போடும்போது அது தானாக கீழே விழுந்துருது. ஏன் பந்து கீழே விழுது? ஏன்னா பூமியின் புவியீர்ப்பு விசை பந்தை கீழே பிடிச்சு இழுக்குது.
சரி, இப்போ தென்பகுதியில இருக்கிற ஒருத்தர் குதிச்சாருன்னா என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏற்கனவே அவர் தலைக்கீழ நிக்கிற மாதிரி தெரியுது இல்ல? இப்ப குதிச்சாருன்னா என்ன ஆகும்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் குதிச்சாலும் திருப்பியும் பூமியை நோக்கி வந்துருவார். ஆனா இப்ப கேள்வி என்னன்னா, இவருக்கு எது மேல எது கீழே? இவர் தலைப்பகுதி எங்க இருக்குதோ அதுதான் இவருக்கு மேல. ஏன்னா நம்ம தலையில இருந்து மேல பார்த்தா வானம் தெரியும். கால் பகுதி எங்க இருக்குதோ அதுதான் கீழே. இப்ப பூமியில இருக்கிற வெவ்வேறு பகுதிகளில் மேல கீழே அப்படிங்கிறது வந்து மாறுபடும்.
இப்ப பூமியில மக்கள் எல்லா பகுதியிலையும் வாழ்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்ததாக பூமியில வசிக்கும் மக்களுக்கு இரவும் பகலும் ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இரவும் பகலும் பூமியின் சுழற்சியால ஏற்படுது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு 24 மணி நேரம் எடுத்துக்குது. பூமிக்கு ஒளி எங்க இருந்து வருது? சூரியன்ல இருந்து தான் ஒளி வருது. இப்போ பூமி இந்த மாதிரி சுத்திட்டு இருக்கும்போது சூரியன்ல இருந்து ஒளி வருதை நம்ம பார்க்கலாம். பூமி சுத்திட்டே இருக்கும்போது சில பகுதிகளில் சூரிய ஒளி படுது, சில பகுதிகளில் படாம இருக்குது. எந்த பகுதியில சூரிய ஒளி படுதோ அங்குதான் பகல் ஏற்படுது. எந்த பகுதியில சூரிய ஒளி படலையோ அதுதான் இரவு அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த மாடல் வச்சு இரவும் பகலும் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டார்ச் லைட் தான் சூரியன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை ஷைன் பண்ணும்போது இந்த பக்கம் ஒளி வருது, மறுபக்கம் ஒளி இல்லாம இருக்குது. சரி, பூமி இப்படி சுத்திட்டே இருக்கும்போது ஒளி இருக்கிற பக்கம் மாறிட்டே இருக்குது. சரி, பூமி தனித்தானே சுத்தினாலே இரவும் பகலும் ஏற்பட்டுடும் நிச்சயமா சொல்லிட முடியுமா? ஒரு சின்ன சோதனை செஞ்சு பார்க்கலாம். நான் பூமியை இந்த மாதிரி சுத்தாம இப்போ இந்த மாதிரி சுத்த போறேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா பூமி தன்னைத்தானே சுத்திட்டு இருக்கு. இப்போ சூரியன்ல இருந்து ஒளி பூமி மேல படுது. இரவும் பகலும் ஏற்படுதா? இப்போ ஏற்படுது. அதாவது சில பகுதிகளில் மட்டும்தான் சூரிய ஒளி படுது, அங்க பகலா இருக்கு. சில பகுதிகளில் இரவா இருக்கு. ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல பகல் ஏற்படுதோ அந்த இடத்துல பகலாவே இருக்கு. அதாவது அந்த இடத்துக்கு சூரிய வெளிச்சம் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கு. எந்த பகுதி இரவா இருக்கோ அந்த பகுதி இரவாவே இருக்கு. அந்த பகுதிக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கவே இல்லை. அதாவது இந்த மாதிரி பூமி சுத்தினா இரவும் பகலும் இருக்கும், ஆனா அது மாறவே மாறாது.
இப்போ ஒரு குச்சி மாதிரி பந்துக்கு நடுவுல வச்சு பூமியை சுத்திட்டு இருக்கேன்ல, இந்த குச்சியை தான் அச்சு அப்படின்னு சொல்றோம். இப்ப கேள்வி, பூமியோட அச்சு இப்படி இருக்குதா இல்ல இந்த மாதிரி இருக்குதா?
விடை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டுமே இல்லை. பூமியின் அச்சு செங்குத்தாகவும் இல்லை, தரைமட்டமாகவும் இல்லை. செங்குத்து கோடிலிருந்து ஒரு 23 டிகிரி சாய்வாக இந்த மாதிரி சுத்திட்டு இருக்குது. இதுதான் பூமியின் நிஜ அச்சு. சரி, சாய்வாக இருக்கிற அச்சுனால அப்படி என்ன பெரிய விளைவு? ஆக்சுவலா நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒண்ணு, சாய்வாக இருக்கிற அச்சுனால இரவும் பகலும் எவ்வளவு நேரம் இருக்குங்கிறது பூமியின் பல இடங்கள்ல மாறுபடுது. நீங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா சில பகுதிகளில் 24 மணி நேரமும் பகலே தான் இருக்குது. அதாவது சில நாட்களுக்கு அங்க இரவே இருக்காது, எப்பொழுதும் சூரியன் தெரிஞ்சுட்டே இருக்கும். வியப்பாக எல்லாம் கேட்கறதுக்கு. இந்த பகுதியை தான் ஆர்டிக் பகுதி, ஆர்டிக் வட்டத்துக்கு மேல இருக்கிற பகுதி அப்படின்னு சொல்றோம். இதே போல கீழ்ப்பகுதியில இதே சமயத்துல பாத்தீங்கன்னா எப்பொழுதும் இரவாவே இருக்கும். அதாவது தொடர்ச்சியா பல நாட்களுக்கு சூரியனே தெரியாம இருக்கும். இந்த பகுதி அண்டார்டிக் பகுதி அப்படின்னு சொல்றோம். பூமியோட அச்சு இந்த மாதிரி சாய்வா இருக்கிறதுனால வேற ஏதாவது விளைவுகள் இருக்குதா? இருக்குது. ஆக்சுவலா நமக்கு காலங்கள் வர்றதும் கோடை காலம் சூடாக இருக்கிறதுக்கும் குளிர்காலத்துல நமக்கு ரொம்ப வெப்பம் குறைவாக இருக்கிறதுக்கும் பூமியின் சுழற்சி அச்சு சாய்வாக இருக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணம். சூரியன்ல இருந்து ஒளி நம்ம பூமிக்கு வருது அப்படின்னு சொன்னோம்ல, அதே ஒளி தான் பூமியை வெப்பமடைய செய்யுது. சோ இப்ப பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து வர ஒளி பூமி மேல படுது. பூமி மேல படும்போது இந்த ஒளி தான் பூமிக்கு வெப்பத்தை கொடுக்குது.
இப்போ சூரியன்ல இருந்து இரண்டு ஒளிக்கற்றைகள் பூமி மேல விழுறத பார்க்கலாம். முதல்ல நம்ம மேல இருக்கிற ஒளியை கவனிப்போம். இந்த பகுதியில சூரியனிலிருந்து வர ஒளி கிட்டத்தட்ட செங்குத்தாக விழுவது நமக்கு தெரியுது. அதனால இந்த பகுதியில வெப்பம் அதிகமாக இருக்கும். இதே இப்ப தெற்கு பகுதியில இருக்கிற ஒளிக்கற்றையை பார்க்கும்போது இந்த இடத்துல ஒளி பூமி மேல கொஞ்சம் சாய்வாக விழுது. அதாவது ஒரே அளவான ஒளி அதிக பரப்பு மேல படுது. அதனால இந்த இடத்துல வெப்பம் குறைவாக இருக்கு. இதையே அந்த சிவப்பு கலர் கோடு மூலமாகவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். மேல பார்க்கும்போது, அதாவது வடபகுதியில பார்க்கும்போது அந்த சிவப்பு கலர் கோடு சின்னதா இருக்கு. கீழே தெற்கு பகுதியில இந்த சிவப்பு கலர் கோடு கொஞ்சம் பெருசா இருக்கு. கோடு பெருசா இருக்குது அப்படின்னு சொன்னா அதே ஒளி அதிக பரப்புல விழுது, வெப்பம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால இந்த மாதிரி இருக்கும்போது வட அரைக்கோளத்துல கோடை காலமும் தெற்கு அரைக்கோளத்துல குளிர்காலமும் ஏற்படும். இப்படியே பூமி இருந்துச்சுன்னா நமக்கு வட அரைக்கோளத்துல எப்பவுமே கோடை